மேஷராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எத்தகைய சிறப்பான சாதகமான பாதகமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோன்னா, 2026 மேஷத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் 1க்கும் 8க்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா தனுஷுல இருக்கார். மேலும் பார்த்தீங்கன்னா 2, சரிங்களா, 2னா சுக்கிர பகவான், 2க்கும் 7க்கும் அதிபதி சுக்கிர பகவானும் தனுசு ராசிலேயே சஞ்சரிக்கிறார். அடுத்தது 3க்கும் 6க்கும் அதிபதியான புத பகவானும் தனுசு ராசிலேயே இருக்கார். ஸோ இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இருக்க இந்த காலகட்டம் மேஷராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷராசி அன்பர்கள் ஒரு தீராத பிரச்சனைகள் இருந்திருப்பீங்க, கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்திருக்கும், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும், அறுவை சிகிச்சை நடைபெறணும் அப்படின்னு சில பிரச்சனைகளாக இருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 அமைய போகுதுன்னு சொல்லலாம். ஸோ 2026 தந்தை மேஷராசியின் ராசினில் தந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை உபாதைகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதாவது மேஷராசினருக்கு வந்து எல்லாமே சரிப்படி ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும், மேஷராசி அன்பர்களின் தந்தைக்கு, தந்தை ஸ்தானத்தில் இருப்பவருக்கு உடல் உபாதைகள், இருதயம் சார்ந்த தொந்தரவுகள், மூச்சு சார்ந்த தொந்தரவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த 2026 இருப்பதால் மேஷராசி அன்பர்கள் தங்களின் தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. ஸோ ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் எதனா இஷ்யூஸ்னா செக்அப் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட வருமானம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் வருமானம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா ஆண்டின் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு மேஷராசிக்கு 9ல இருக்கிறார். ஸோ 9ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாக்கியமான விஷயங்கள். யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ நீங்கள் கணவன் மனைவி சண்டை சச்சரவுகளாக இருந்திருக்கும், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சரியாகி ஒன்றாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2026 கொடுக்க போகிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக சொல்லலாம். யாரெல்லாம் கூட்டு தொழில் செய்யலாம் சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கீங்களோ மேஷராசி என்பவர்களுக்கு இந்த கூட்டு தொழில் கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும். இது நீங்க கம்யூனிகேஷன் ரிலேட்டடான விஷயங்கள், இல்லை சினிமா சார்ந்த விஷயங்கள், அழகு சாதனம், ஆடைகள், இது போல துறையில நீங்க வந்து உங்களோட தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா மிக சிறப்பானதாக இருக்கும். தந்தையின் தொழில் அமைவதற்கான வாய்ப்புகளும் மேஷராசி என்பவர்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அடுத்து புதிய முயற்சிகள், இது வரைக்கும் கடந்த ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட புதிய முயற்சிகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. புதிய முயற்சிகள் இல்லைன்னா உங்களுக்கு ENT issues இருந்திருக்கலாம், நரம்பு பிரச்சனைகள், தோல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா அந்த நோய்கள்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த 2026 திகழப்போகுது அப்படின்னு ஒரு நல்ல செய்தி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ சிறந்த மருத்துவ உதவியுடன் தோல் சார்ந்த நோய்கள், நரம்பு சார்ந்த நோய்கள் தங்களை விட்டு செல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த வருடம் திகழப்போகுதுன்னு சொல்லலாம்.
அடுத்து உங்க நான்காம் அதிபதி, சரிங்களா, நான்காம் பாவத்துல குரு பகவான் வரப்போறார். இந்த ஆண்டுல பாதியில நான்காம் இடத்துல குரு பகவான் வரப்போறார். அப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தை சார்ந்த விஷயங்கள், உங்கள் பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், தந்தையின் சொத்துக்கள் தங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த செட்டில்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, ஸோ அது போல செட்டில்மெண்ட் எதனா இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜூன் மாதத்துல 2026 ஜூன் மாதத்துல உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் சார்ந்த அனுகூலங்கள் தங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். நீங்க ஏதாவது அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல போட்டித் தேர்வு எதனா எழுதினாலும், இல்லை அரசாங்கத்தில் ஏதாவது டாக்குமெண்ட் நீங்க அப்ளிகேஷன் எதனா போட்டிருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு தந்தையின் அனுகூலத்தாலும் குலதெய்வ அனுகூலத்தாலும் உங்களுக்கு சாத்தியமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த 2026 திகழ போகுதுன்னு சொல்லலாம். மேஷராசி அன்பர்கள் அரசியலில் காலடி எடுத்து வைப்பதற்காக இந்த ஆண்டு காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். மேஷராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோட எல்லாத்திலும் தலை சிறந்த ஒரு நபராக இருப்பார்கள். இங்கு அரசியலில் கால் பதித்து வெற்றி மாலை சூடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 திகழ போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள், திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தந்தையின் உதவியுடன், தந்தையோட ஃபேமிலி சைடில் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணமகளும் மணமகன் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேஷராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவங்க எல்லாருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெண் ஆண் யார் தேவைப்படுறாங்களோ மணமக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேஷராசி அன்பர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது சார்ந்த விஷயமாக கடல் கடந்து வாணிபம் செய்வது உங்களுக்கு சால சிறந்ததுன்னு சொல்லலாம். யாராவது வெளிநாடு சென்று வேலை செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுத்தாலும், இல்லை வெளிநாடு சுற்றுலா போகணும் முயற்சியில் இருந்தாலும் நீங்கள் வீசாலாம் ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கான வாய்ப்புகள் தானாகவே இந்த 2026ஆம் ஆண்டில் அமைய போகிறதுன்னு சொல்லலாம். மேஷராசி அன்பர்களுக்கு மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுல ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக நாட்டம் மிக அதிகமாக இருக்கும். உங்களோட குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம் சொல்லலாம். நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் மிக சாதகமாக விலகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அஞ்சாம் இட அதிபதி ஒன்பதுல இருக்கார். ஸோ குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. உங்களோட தாத்தா பாட்டியார் தான் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் பராமரிப்புகள் செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதக அமைப்பாக இருக்கிறது.
மேலும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம பாசிட்டிவாக சொல்லியிருந்தோம், ஒரு சில நெகட்டிவ்ஸ்லாம் இருக்குது இந்த 2026ல். மேஷராசி அன்பர்களுக்கு வாகன விபத்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வண்டி வாகன விபத்துகள். யாராவது கட்டிட தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, சரிங்களா? ஸோ பில்டிங் கான்ட்ராக்டர் யாரா இருக்கீங்கன்னா அவங்களுக்கு பில்டிங்கில் ஏதாவது அடிப்படுறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் பில்டர்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா உங்களோட விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. கட்டிட தொழில் செய்யும் இடத்தில் விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால் மேஷராசி அன்பர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக செயல்படக்கூடிய ஒரு ஆண்டு. நிறைய அன்பர்கள் மேஷராசி அன்பர்களிடம் நான் இதை செஞ்சு தரேன், அதை செஞ்சு தரேன், நீங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான்ஸ்லாம் கொண்டு வருவாங்க. அதை நம்பி ஏமாற வேண்டாம். பணம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகும். மேலும் மேஷராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் இந்த ஆண்டு கை கொடுக்கும். யாரெல்லாம் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு ஹையர் பொசிஷன் போகணும்னு வெயிட் பண்றீங்க, உங்க எல்லாருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறந்த ஒரு ஆண்டாக அமைய போகுதுன்னு சொல்லலாம். இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சிறந்த ஒரு பலனை தரும் என்றும், இந்த 2026ஆம் ஆண்டு மேஷராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பானதொரு ஆண்டாக அமைய இருக்கிறது என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.